என்னுடைய பெயர் ராஜா. ஒசூரிலிருந்து வந்திருக்கின்றோம். நான் ஒரு ஒசூரில் முஸ்லிம்கள் கம்பெனியில் வேலை பார்க்கின்றேன். அவர்தான் மிஸ்டர் சையத் தாவத் என்று இங்கு அனுப்பி வைத்தார். அவருக்கு என்னுடைய நன்றி. நான் முஸ்லிம் நண்பர்களோடு அதிகமாக பழகுவேன். அதிக திருமணங்களுக்கு சென்றின்றேன். இருந்தாலும் ஒரு சின்ன சந்தேகம் என்னவென்றால், சில திருமணங்களில் மணமகனுக்கு பூ அணிவிக்காமல் திருமணம் செய்கிறார்கள். சில திருமணங்களில் மணமகனுக்கு பூ அலங்காரம் எல்லாம் செய்து குதிரையின் மேல் உட்கார வைத்துக் கொண்டு திருமணம் செய்கிறார்கள். இதற்கு இரண்டிற்கும் என்ன வேறுபாடு என்பதும், இதில் எது சரியான திருமணம் Quran படி என்பதும் சற்று விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
சகோதரருடைய கேள்விக்கு விட சொல்றதுக்கு முன்னாடி, ஏன்னா அந்த வசூல்னு உங்களை அறிவிச்சுட்டாங்க, அதனால நான் ஒன்று சொல்லிக்கிற வேண்டி இருக்குது. இந்த வசூல் உங்கள்கிட்ட வர்றாங்க, பக்கெட்டை வாங்கிட்டு வர்றாங்கன்னு இருக்குல்ல. இந்த நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்காக வேண்டி நாங்கெல்லாம் ஒரு பைசா கூட வாங்க மாட்டோம். வணங்குதா? நீங்க அப்படி நினைச்சிடக்கூடாது. டிக்கெட்டை தவிர வேற எதுவும் வாங்க மாட்டோம். அங்கிருந்து வருவதற்கு அந்த டிக்கெட்டை எடுத்து அனுப்பி விடுவார்களே தவிர மற்றபடி எந்த நிகழ்ச்சிகளையும் நாங்கள் 20 ஆண்டு காலமாக தமிழகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறோம். எந்த மனிதரிடத்திலும் சல்லி காசு நாங்கள் எங்களுக்கு வசூல் பண்ண நினைச்சிடக்கூடாது. இந்த கலெக்ஷன் எல்லாம் அவங்க இந்த ஏற்பாடுகள் செய்கிறவர்களுக்கு உரியதே தவிர எங்களுக்கு கிடையாது. இந்த கலந்து கொள்வதற்கும் நாங்கள் இறைவன் திருப்திக்காக செய்கிறோம். TV யில ஒளிபரப்புறார்கள்னா TV யில இருந்து எங்களுக்கு தரமாட்டார்கள், அதுவும் இறைவன் திருப்திக்காகத்தான் செய்கிறோம். இதனால் எங்களுக்கு உலக அளவில் சல்லி காசுக்கு எங்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. இறைவன் எங்களுக்கு மறுமையில எங்களுக்கு நன்மை தரணும், இதனால எங்களுக்கு மறுமை வாழ்க்கை சிறப்பு அமையணும், இதுக்கு தான் நாங்க செய்யறோம். அந்த வசூல் அறிவித்ததுனால அதை சொல்லிக்கொண்டு சகோதரர் ராஜு அவர்களுடைய, ஹோசூர் ராஜு அவர்களுடைய கேள்விக்கு போவோம். அவர் என்ன கேட்கிறாருன்னா, முஸ்லீம்களுடைய சில திருமணங்கள்ல இந்த பூக்களை போட்டு இப்படி மூடி ஷேரான்னு சொல்லி போடுவாங்க, பூவை போட்டு மறைச்சிருவாங்க. அநேகமா கர்நாடகா, பெங்களூர்ல எல்லாம் அப்படித்தான் அதிகமான திருமணங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அது மாதிரி பூவை மறைச்சி திருமணம் பண்ணுவாங்க, முகமே தெரியாது, பூவை போட்டு மூடிடுவாங்க. சில பகுதிகளில் அது போடுவது இல்லை. சில பகுதிகளில் குதிரையில மணமகனை ஏற்றி வைத்து ஊர்வலம் விட்டு அப்படி திருமணம் செய்வார்கள். இதுல எது இஸ்லாமிய திருமணம் அப்படின்னு கேட்கிறாரு. இஸ்லாமிய திருமணம் எது என்று சொன்னால், நபிகள் நாயகம் சொன்னார்கள், எந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அதுதான் இறைவனுக்கு விருப்பமான திருமணம். இஸ்லாமிய திருமணம் எதுன்னு கேட்டா ரெண்டுல எதுல செலவு கம்மின்னு பாருங்க. குதிரையில போற திருமணத்துக்கு செலவு கம்மியா, குதிரை இல்லாத திருமணத்துக்கு செலவு கம்மியா?
குதிரை இல்லாட்டி செலவு கம்மி தானே, அது சிறந்த திருமணம். Islam வரவேற்கிற என்னன்னு கேட்டா, ஆடம்பரமா ஊரை வளைச்சு பந்தல் போடுறாங்க, ஒருத்தர் பந்தல் போடாம நடத்துறாரு, அது சில சிறந்த திருமணம். ஒருத்தர் 10,000 ரூபாய் செலவுல திருமணம் பண்றாரு, ஒருத்தர் 500 ரூபாயில திருமணம் பண்ண முடிச்சிடுறாரு. இந்த 500 ரூபாயில திருமணம் பண்றாரு பாருங்க, அதுதான் இஸ்லாமிய திருமணம். எந்த அளவுக்கு குறைவாக செலவு செய்வதில் போட்டி போடுறீங்களோ அவ்வளவுக்கு இறைவனுடைய அன்பை பெறுவீர்கள். திருமணத்திற்கு வந்து 5 ஆண்டு திட்டமெல்லாம் போடக்கூடாது. இன்னைக்கு என்ன நிலைமை, ஒரு திருமணம் நடப்பதற்காக வேண்டி ஒரு பெண் குழந்தையை பெற்றவன் பெற்ற அன்னைக்கே திட்டம் போட வேண்டியிருக்கு. இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டான்னு சொன்னா இன்னைக்கே அவன் பிளான் பண்ணாதான் 20 வருஷத்துக்கு பிறகு அந்த பொம்பளை பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் என்ற அளவுக்கு அக்கிரமம் ரொம்ப தலை இந்த சமுதாயத்தில் கூடி போச்சு. வரதட்சணைங்கிற பேர்ல பெண் வீட்டார கசக்கி பிழிந்து வாங்குற அந்த கொடுமையெல்லாம் Islam வந்து கண்டிக்குது. நம்ம பெண்களுக்கு கொடுக்கணும்னு Islam சொல்லுது. அதனால திருமணம் என்பது எப்படி இருக்கணும்னு கேட்டா, ரெண்டு குடும்பத்தார் பேசணும், இன்னைக்கு பேசணும், நாளைக்கு கல்யாணம் பண்ணிடணும். நபிகள் நாயகம் காலத்துல எப்படி திருமணம் நடந்துச்சு, அதுக்கு ஒரு சான்றை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நபிகள் நாயகம் காலத்திலேயே பெரிய செல்வந்தர் வந்து அப்துல் ரஹ்மான் ஒருத்தர் இருந்தார். நபிகள் நாயகத்தை பின்பற்றியவர், முஸ்லிம். அவர் ஒரு நபிகள் நாயகத்துக்கு நெருக்கமான 10 பேர்ல அவர் ஒரு ஆள். 10 நெருக்கமான தோழர்கள்ல அவ்வளவு நெருங்கிய தோழர் அப்துல் ரஹ்மான், வசதி படைத்தவர், பொருளாதாரம் நிறைஞ்சவர். அவர் ஒரு நாள் நபிகள் நாயகத்தை பார்க்க வருகிறார். வரும்பொழுது நறுமணம் பூசிக் கொண்டிருக்கிறார். அப்துல் ரஹ்மான் என்பவர் நபிகள் நாயகத்தை பார்க்க வர்றாரு. வரும்போது நறுமணம் பூசிக்கொண்டு வருகிறார். அப்ப நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, என்ன நீ நறுமணம் பூசிருக்கிற, என்ன மேட்ரு, என்ன விஷயம், நறுமணத்தோட வந்திருக்கிறீன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அப்துல் ரஹ்மான் சொல்கிறார், நேற்று எனக்கு திருமணம் ஆகிவிட்டதுங்கிறார். என்ன சொல்றாரு? நேற்று எனக்கு திருமணம் ஆகிடுச்சுங்கிறார். அவருக்கு திருமணமான விஷயத்தை நபிகள் நாயகத்துக்கு சொல்லல பாருங்க. நபிகள் நாயகத்திற்காக உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த தோழர்கள் கூட நபிகள் நாயகம் கேட்கும் போது சொல்றாங்க நேற்று திருமணம் ஆயிடுச்சு. அப்ப திருமணம் என்பது ரெண்டு குடும்பத்தார் சேர்ந்து அவங்க முடிச்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயமே தவிர ஊரை அழைக்கிறது, லட்சக்கணக்கான ரூபாய் இன்விடேஷன் பத்திரிகை அடிக்கிறாங்க, திருமண கார்டு எவ்வளவு அந்த கார்டுக்கு செலவு? 40 ரூபா. ஒரு திருமணத்துக்கு செய்யற அட்டை எவ்வளவு? 40. ரெண்டு ஏழை வயிறார சாப்பிடலாம். இந்த முஸ்லிம் சமுதாயம் பண்ற அக்கிரமம், ஒரு கார்டுக்கு செலவழிக்கிற அந்த காசுல ரெண்டு ஏழைக்கு சாப்பாடு போடலாம். இதுல கார்டுல ஏதாவது நன்மை இருக்குதா? இந்த கார்டை கொண்டு நீ கொடுப்பீங்க திருமண பத்திரிகைன்னு வாங்கி வச்சுட்டு ஒரு கேட்பாரு, எப்ப கல்யாணம்? அதுல இருக்கு, நீங்க கொடுத்த அட்டையில எல்லாமே இருக்கு. எப்ப கல்யாணம் வச்சுக்கிறீங்க? வெள்ளிக்கிழமை. சரி, யாரு பொண்ணு? அதுல இருக்கு. நம்மள்ட்ட கேட்பாரு. பத்திரிகை கொண்டு கொடுக்கும் பொழுது வாங்கி வச்சுக்கிட்டு 40 ரூபாய் செலவழிச்சு கொண்டு போய் கொடுக்குறோம். சரி போயிட்டு வாங்க மாட்டாரு. யாரு பொண்ணு? கொஞ்சம் வச்சு நடத்துறீங்க, அதுவும் அங்க இருக்கு. கேட்பாரு நம்மள்ட்ட, இதுக்கு 40 ரூபாய் தேவையா? என் வாயினால சொல்லிட்டு வந்தா பத்தாதா? அப்ப திருமணத்திற்காக வேண்டி இன்விடேஷன் சொல்லி ஏழைகளை கவனிக்கணும். நம்ம செய்யற இந்த காரியங்கள் வந்து இந்த பத்திரிகை அடிக்க முடியாத கீழ்மட்ட மக்கள் இருக்காங்களே, அவங்களை என்ன பாதிப்புக்கு உண்டாக்கும். பத்திரிகை வாங்கி பத்திரிகை அடிப்பான்.
அவனும் தன்னுடைய கல்யாணம் சிறப்பா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி கீழே உள்ளவர்கள் நம்ம கவனிக்க, நமக்கு ஏழும், நமக்கு 40 ரூபாய் பெரிய காசு இல்லாம இருக்கலாம், நமக்கு இந்த மாதிரி மண்டபங்களை பிடிக்கிறது பெரிய சின்ன விஷயமா இருக்கலாம். ஏழை நிலை என்ன, அவன் என்ன செய்யறான்? சமுதாயத்துல கௌரவத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு வட்டிக்கு வாங்குறான், சொத்தை விற்கிறான், அடமானம் வச்சுட்டு கல்யாணம் பண்றான், இருக்கிற நகை நட்டையெல்லாம் கொண்டு வித்துட்டு போய் கல்யாணம் பண்றான். இதெல்லாம் தேவையா? அதனால போட்டி போடுங்க, குறைந்த செலவுல திருமணம் செய்வதற்கு போட்டி போட வேண்டும். நீங்க சென்னைக்கெல்லாம் வந்தீங்கன்னா நம்ம அலுவலகத்துல வாரத்துக்கு 10 கல்யாணம் நடக்கும். எப்படி நடக்கும் தெரியுமா? இந்த மாதிரி மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி நடக்கும், அதுல வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாங்க. 10 பைசா செலவு இல்லாம 2 குடும்பத்தார் வருவாங்க, 10 திருமணத்தை பண்ணி அனுப்பி வச்சிருவோம். 500 ரூபா கூட உங்களுக்கு செலவு இருக்காது. இந்த ஆட்டோல கார்ல வந்து இறங்குவாங்களே, அதுதான் செலவு. அந்த அளவுக்கு திருமணங்கள் வந்து எளிமையாயிருச்சுன்னு சொன்னா இந்த ஏழை பாழைகள் நம்ம உதவியா இருக்கும். அதான் இஸ்லாமிய திருமணம். அது ஆடம்பர செலவுகள்ல நடத்தப்படுற எந்த திருமணத்தையும் Islam அங்கீகரிக்காது. அது இஸ்லாமிய திருமணம் ஆகாது. முஸ்லிம்கள் செஞ்சாலும் இஸ்லாமிய திருமணம் இல்ல. அது நபிகள் நாயகத்துக்கு பிடிக்காத திருமணம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத திருமணம்.
हेलो, मैं हिंदी में बात कर सकता हूँ। मेरा नाम SS Oberoi है। मैं Tamil में दूसरे आदमी आपसे पूछेंगे, मैं हिंदी में बात करके वो Tamil में पूछेंगे और बाद में मैं उनसे जान लूंगा। मैं ये जानना चाहता हूँ कि बुर्का बहुत जरूरी है या आंख का पर्दा बहुत जरूरी है। एक शर्म जो बुर्का पहनने के बाद भी अपने हमारे बहनें जो मुसलमान बहनें हैं बड़ों से किस तरह से बात करती हैं, बदतमीजी भी यूज कर देती हैं, इज्जत भी यूज करती हैं, लेकिन वो कितना जरूरी बुर्का है या आंख का पर्दा कितना जरूरी है, मैं ये जानना चाहता हूं। और बुर्का अगर जरूरी है तो कितना जरूरी है? Thank you.
சரி, இருந்தாலும் அவர் சொல்லிருக்கேன், ரெக்கார்ட் ஆகணும்ல, கேள்வி சொல்லிருங்க.
சர்தார்ஜி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள். இந்த புர்கா போடுறீங்களா, இந்த லேடிஸ் புர்கா போடுறாங்களே முஸ்லிம் சமுதாயத்துல, அது முக்கியமா அல்ல அந்த கண்ணு பார்வை வந்து கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அது நல்லதா? அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்.
இது ஒரு நல்ல கேள்வி, தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்விதான். முஸ்லிம் சமுதாய பெண்கள்ல கணிசமான பேர் புர்கா என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆடையை அணிகிறார்கள். இது Quran ல அப்படி சொல்லப்பட்டிருக்கா, நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறாங்களா அல்லது வந்து இல்லையா, என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. முதல்ல விளங்கிக்கணும், புர்கா என்று சொன்னா ஒரு குறிப்பிட்ட நிறத்தில் உள்ள ஆடை என்பதோ அல்ல குறிப்பிட்ட வடிவில் அமைந்த ஆடை என்பதோ அதற்கு அர்த்தம் கிடையாது. புர்கான்னா கருப்பு கலர்ல இருக்கணும், அது ஒரு குறிப்பிட்ட சைஸ்ல இருக்கணும் என்பது அதுக்கு அர்த்தம் கிடையாது. Islam என்ன கட்டளை இடுதுன்னு கேட்டா, பெண்கள் அணியக்கூடிய ஆடையில முன் கையையும் முன் கைகளையும் முகத்தையும் தவிர அந்நிய ஆடவர்களுக்கு மத்தியில் நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள். அது எதை கொண்டு மறைச்சாலும் பிரச்சனை இல்லை. Islam சொல்லக்கூடிய சட்டம் என்னன்னு கேட்டா ஒரு குறிப்பிட்ட ஆடையை சொல்லவில்லை. முகம் நீங்கள் யார் என்று தெரிவதற்கு வெளியே இயங்குவதற்கு தெரியணும். கை வந்து வெளியே இயங்குவதற்கு கை வெளியே இருக்கணும். மூடி இருந்தா ஒண்ணுமே வாங்க முடியாது, கொடுக்க முடியாது. அந்த முகம் கைகளை தவிர மற்ற பகுதிகளை எல்லாம் நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் Islam வந்து சொல்லக்கூடிய உத்தரவு. அப்படி மறைப்பதற்கு எந்த டிரெஸ் ஏற்றது என்பதை அவங்கவுங்க தீர்மானிச்சு, சில பேர்ல வெள்ளையா ஒரு துப்பட்டி போட்டுக்குருவாங்க. தஞ்சாவூர் ஜில்லாவுக்கு போனீங்கன்னா, ராமநாதபுரம் எங்க மாவட்டத்துக்குலாம் வந்தீங்கன்னா சேலையவே அவ்வளவு அழகா அற்புதமா வந்து உடம்புல மறைக்கிற மாதிரி கட்டுவாங்க. சேலை தான் அணிவாங்க, உடம்புல வந்து எந்த பகுதியுமே முகம் கையை தவிர எதுவுமே தெரியாது. அது ஒரு தனி மெத்தட்ல சேலையை அணிவார்கள். அப்படி அணியக்கூடியதை பார்க்கிறோம். ஒரு கருப்புல ஒரு முழுசா கவர் பண்ணக்கூடிய அளவுலையும் ஆடை அணிகிறத பார்க்கிறோம். Islam சொல்றது என்னன்னு கேட்டா, முகம் வெளியே தெரியலாம், முன் கை தெரியலாம், மற்றதை மறைச்சிக்கிறங்கன்னு சொல்லப்படுது. இதை வந்து பெண்களுக்கு இழைக்கிற ஒரு கொடுமை என்று அல்லது பெண்களுடைய உரிமையை பறிக்கிற காரியம் என்று சில பேர் என்ன செய்வாங்க, அதை தவறாக விமர்சனம் செய்வார்கள். நிச்சயமா அது பெண்களுடைய உரிமையை பறிக்காது. இப்ப நான் உங்க முன்னாடி நிக்கிறேன்னு சொன்னா என்னுடைய முகமும் முன்கையும் தான் தெரியுது. இது என்னுடைய முன்னேற்றத்துக்கு எந்த வகையில் தடையா இருந்துச்சு? தடையா இல்ல. நான் இந்த உலகத்தில் இயங்குவதற்கோ செயல்படுவதற்கோ என்னுடைய உரிமைகளை பெறுவதற்கோ கொடுப்பதற்கோ எந்த வகையிலும் தடையாக இல்லை. நம்ம நாட்டில் பிரதமர் வாஜ்பாய் இருக்காருன்னா பிரதமரா போயிட்டாரு, அவருக்கு முகமும் கைதான் தெரியுதே தவிர நடுவுல இடுப்புலாம் தெரியல. அவருக்கு இடுப்பு தெரிகிறதுனால அவர் வாழ்க்கையில முன்னேறணும்னு அவருக்கு கிடையாது. அது தெரிவதற்கும் ஒரு முன்னேறுவதற்கும்.